Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம 25/1/24 வியாழக்கிழமை தைப்பூசம். நீண்ட நாள் பிரச்சனை நீங்க, நீண்ட நாள் தீராத நோய் நொடி தீர, பிரிந்தவர்கள் சேர, தீய வினைகள் அகல அவசியம் தைப்பூசத்தன்று வேலுக்கு இப்படி பூஜை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். முருகரையும் வேலையும் என்றைக்குமே நம்ம பிரித்தே பார்க்கவே முடியாது. ஆனால் அப்பேற்பட்ட வேலை இந்த தைப்பூசத்தன்று தான் அன்னை பார்வதி தேவி முருகரது கையில் வேலை கொடுத்ததாக ஒரு ஐதீகம். முருகர் அந்த வேலை கையில் வாங்கி நின்றதும் இந்த தைப்பூச திருநாள் அன்றுதான். அப்பேற்பட்ட அந்த வேலுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தைப்பூச திருநாள் அன்று இந்த வேலை, முருகவேலை இப்படி நீங்கள் வீட்டில் வைத்து வணங்கினாலே போதும், நம்ம சொன்ன அனைத்து பலன்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்னும் சில அற்புத மாற்றங்களும் அற்புத நிகழ்வுகளும் உங்கள் வாழ்க்கையில் இந்த வேல் வழிபாட்டின் மூலம் நடக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எவர் ஒருவர் முருகப்பெருமானை அன்பு கலந்த அந்த உண்மையான பக்தியோடு நீங்கள் வேண்டுதலை மனமுருகி வைக்கின்றீர்களோ அவர்களை முருகப்பெருமான் என்றைக்குமே கைவிட்டது கிடையாது. உங்களுடைய அந்த தீராத கஷ்டத்தை தீர்த்து வைப்பதற்கு முருக கடவுள் எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் யார் ரூபத்தில் வேண்டுமானாலும் உதவி செய்வார். அதுவும் இந்த தைப்பூச திருநாள் அன்று அவருடைய அந்த வேல் அதை நீங்கள் வழிபடும் பொழுது, அதற்கு முறையான பூஜைகள் செய்யும் பொழுது முருகப்பெருமான் உடனே குழந்தை போல ஓடி வந்து உங்களது இன்னல்கள் யாவையும் உடனே களைத்தெறிவார். நம்ம இது எதற்காக இந்த வேல் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தைப்பூச திருநாள் தான் நம்ம சொன்ன மாதிரி அந்த முருகர் கையில் அன்னை பார்வதி தேவி இந்த வேலை கொடுத்த ஒரு அற்புதமான நாள். அன்று இந்த வேல் வழிபாடு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் உங்களது வாழ்வில் உள்ள தீய வினைகள், தீய சக்திகள் அனைத்தையும் வேரோடு அழிக்கும் ஒரு அற்புதமான வழிபாடு இந்த வேல் வழிபாடு. மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்த வரும் பிரச்சனைகள், நீண்ட நாளாக யாராவது உங்கள் குடும்பத்தில் அந்த இருந்து வரும் நோய் நொடிகள் தீருவதற்கு, குழந்தை பாக்கியம், நெடு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க, திருமணம் போன்ற சுப காரியங்கள் தடைகள் அதெல்லாம் விலகி அந்த திருமணம் கைகூட இந்த வேல் வழிபாடு அப்படின்றது ஒரு நல்ல உங்களுக்கு அந்த பலனை கொடுக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் வேல் இருந்துச்சுன்னா இந்த தைப்பூசத்தன்று கண்டிப்பாக நீங்கள் அந்த வேலுக்கு அந்த நம்ம சொல்கிற முறைப்படி அந்த அர்ச்சனையும் அபிஷேகமும் கண்டிப்பாக நீங்கள் செய்து தான் ஆக வேண்டும். வீட்டில் வேலை நம்ம எந்த இதுவும் செய்யாமல் இந்த மாதிரி நல்ல நாட்களில் அப்படியே வைத்திருக்க கூடாது.
உங்கள் வீட்டில் எந்த மாதிரியான வேல் வைத்திருந்தாலும் அதை ஒரு தாம்பாளத்தில் வைத்து அதற்கு நீரால் முதல்ல அபிஷேகம் செய்து விடுங்கள். அதற்கப்புறமா பால் அபிஷேகம் நன்றாக செய்துவிட்டு கடைசியாக தேன் அபிஷேகம் செய்து விடுங்கள். இந்த மாதிரி செய்வதன் மூலம் அந்த முருகப்பெருமான் மனம் குளிர்ந்து உங்களது வேண்டுதல் யாவையும் நிறைவேற்றி கொடுப்பார். இந்த மாதிரி அபிஷேகம் செய்துவிட்டு நீங்கள் அதற்கு மஞ்சள் குங்குமம்லாம் வைத்து நீங்கள் அந்த வேலுக்கு பூஜை செய்ய வேண்டும். பூஜை செய்வதற்கு இந்த செவ்வரளி மலர்கள் இருந்தால் மிக மிக விசேஷம். அந்த அரளிப்பூ இருந்தால் வைக்கலாம், அல்லது வேறு வாசனையான மலர்களை அந்த வேலுக்கு அலங்காரமாக வைத்து நீங்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும். முருகரின் அந்த நாமத்தை சொல்லி ஓம் முருகா போற்றி அப்படின்னு 108 முறை அந்த பூவால் நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். அல்லது குங்கும அர்ச்சனை செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். பெண்கள், அந்த கணவனை பிரிந்த பெண்கள், அந்த வேறு உறவுகளை பிரிந்தவர்கள், அந்த மாதிரி இருப்பவர்கள், அந்த பிரிந்தவர்கள் மீண்டும் சேர்வதற்கும் உங்கள் கணவரின் ஆயுள் கூடுவதற்கும், நோய் நொடி இருப்பவர்கள், அந்த தீராத நோய் நொடியில் உங்கள் கணவர் இருக்கிறாரு அப்படின்னா தாராளமாக இந்த குங்கும அர்ச்சனையை நீங்கள் 108 முறை முருகரின் நாமத்தை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை தொடர்ந்து உங்கள் நெற்றியில் இட்டு வர உங்களது மாங்கல்ய பலம் கண்டிப்பாக அதிகரிக்கும். அது மட்டுமல்லாமல் பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் சேர்வதற்கு, சண்டை சச்சரவான அந்த கணவன் மனைவி உறவுக்குள் ஒரு அந்யோன்யம் வருவதற்கு இந்த குங்கும அர்ச்சனையை செய்து பெண்கள் தொடர்ந்து நெற்றியில் இட்டு வந்தாலே போதும். முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையை இனிமையான ஒரு வாழ்க்கையாக மாற்றுவார். அது கூடவே இந்த பாடலையும் சொல்லுங்கள். அற்புதமான பாடல். வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை அப்படின்ற இந்த அழகான பாடலையும் அன்று மறக்காமல் சொல்லுங்கள். வேல் இருக்க வினை இல்லை அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அந்த வேலுக்கு உகந்த முருகர் பாடல். இதை நீங்கள் அன்று சொல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு பாடலையும் சொல்வதன் மூலம் உங்களுக்கு வேண்டிய வரத்தை முருகர் அள்ளி கொடுப்பார். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அற்புதமான முருகர் பாடல். இதை சொல்லும் பொழுதே உங்கள் மனம் முருகரை உங்கள் கண் முன் நிறுத்திவிடும். உங்கள் மனம் லேசாகிவிடும். எவ்வளவு கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இருந்தாலும் இந்த இரண்டு பாடல்களையும் பாடி இந்த வேல் வழிபாடு நம்ம சொன்ன மாதிரி செய்யுங்கள். கண்டிப்பாக பாலாலும் தேனாலும் அபிஷேகம் செய்ய மறக்காதீர்கள். இந்த இரண்டும் மிக மிக முக்கியம்.
இந்த மாதிரி நீங்கள் வேல் வழிபாட்டை இந்த தைப்பூச திருநாள் அன்று செய்து உங்கள் வீட்டில் இந்த பூஜை அறையில் நீங்கள் அன்று வழிபாடு செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நோய் நொடி தீரும், சண்டை சச்சரவுகள் தீரும், உங்கள் வீட்டின் செல்வ நிலை உயரும், சகல ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக இந்த வேல் வழிபாடு கொடுக்கும். முருகப்பெருமான் மனம் குளிர்ந்து மனம் இறங்கி நீங்கள் குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், சொந்த வீடு அமைய, வேலை கிடைக்க, தொழில் வளர்ச்சி அடைய என்ன விருப்பமோ அதை கேட்டு நீங்கள் இந்த அருமையான தைப்பூச திருநாளன்று இந்த வேல் வழிபாட்டை செய்து முருகரிடம் பெற்றுக்கொள்ளலாம். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.